நாடு போற்றும் நல்லாட்சி என்று நாற்திசையிலும் விளம்பர நாடகங்களை நடத்துவதுதான் திமுக அரசின் சாதனையா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் முதல்வர் வருகையின் போது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அளித்த திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பான தீர்ப்பிற்கு எதிராக கோஷம் எழுப்பிய திமுக எம்எல்ஏ மகனை போலீசார் எச்சரித்து அனுப்பினர்.
Nine eight four two nine zero five double one.
Brother, என்ன சொன்னீங்க?
என்ன பிரச்சனை?
என்ன சொன்னீங்க?
தீர்ப்பு என்ன சொல்லுவீங்க?
மத கலவரத்தை உண்டாக்குறாங்க. யார் உண்டாக்குறா மத கலவரம்?
யார சொல்றீங்க நீங்க?
திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற ஐகோர்ட் உத்தரவை நிறைவேற்றாமலும் அதற்கு அனுமதி வழங்காததை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தினர். நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை பறித்த திமுக அரசை கண்டித்து நேற்று கோவை மாநகரில் இந்து முன்னணி சார்பில் நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்க முன்னெச்சரிக்கையாக இந்து முன்னணியினர் கைது செய்த காவல்துறை இந்து முன்னணி செல்வபுரம் பகுதி நிர்வாகிகளை தாக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் தீபத்தூண் மற்றும் தர்காவில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் பணிகளை மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர்கள் அமைச்சர் கே என் நேருவின் உதவியாளர்களுக்கு ஒப்பந்த மதிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை கமிஷன் கொடுத்துள்ளதாகவும் இது கட்சி நிதியாக வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. சமுதாய கழிப்பறைகள், துப்புரவு பணியாளர்கள் ஒப்பந்தம், நபார்டு திட்டங்கள், துப்புரவு பணியாளர் குடியிருப்புகள், கிராம சாலைகள் மற்றும் நீர்நிலை பணிகள் என கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒப்பந்தத்திலிருந்தும் லஞ்சமாக ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் பெறப்பட்டதற்கான பல நேரடி ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஊழல் குறித்து விசாரித்த முதல் தகவல் அறிக்கை எஃப் ஐ ஆர் பதிவு செய்யுமாறு தமிழக அரசை அமலாக்கத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. எஃப் ஐ ஆர் பதிவு செய்யாவிட்டால் அது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் லஞ்சம் வசூலிப்பதற்கு தெரிந்தே காவல்துறையும் உதவுவது போலாகும் என்றும் எச்சரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டின் வருகையால் பலவித ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. குறிப்பாக ரஷ்ய ஆதரவுடன் செயல்படும் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை இந்தியாவிலேயே மிகப்பெரிய அணுசக்தி நிலையமாக மாற்றுவோம் என உறுதியளித்துள்ளார் அதிபர் புட்டின். தேர்தல் நெருங்கும் வேளையில் மடிக்கணினி வழங்குவதாக அறிவித்த முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஐந்து கேள்விகளை எழுப்பியுள்ளார். கஜினி முகமதுவின் படையெடுப்புகள் குறித்து ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் மத்திய அரசின் தேசிய கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சில் அமைப்பு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதிக விவரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா விரும்பும் வரை இந்தியாவில் தங்கியிருக்கலாம் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பார்லிமெண்டில் வந்தே மாதரம் பாடல் தொடர்பான விவாதத்தில் மறைந்த காங்கிரஸ் பிரதமர் நேருவின் உண்மையான முகம் வெளிப்படும் என பாஜக லோக்சபா எம்பி சம்பித் பாத்ரா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் இரண்டு முதல் மூன்று சதவீதம் என பின்தங்கியிருந்த போது இந்துக்களின் வளர்ச்சி என்று கேலி செய்து அவமானப்படுத்தியவர்கள் உலக நாடுகளிலேயே இந்தியாவின் வளர்ச்சி சிறந்ததாக இருக்கும் பொழுது ஏன் அதேபோல் கூறுவதில்லை என பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியுள்ளார்.
हिंदू रेट ऑफ ग्रोथ कब कहा गया? जब भारत दो तीन परसेंट की ग्रोथ के लिए तरस गया था। आपको क्या लगता है किसी देश की इकोनॉमिक ग्रोथ को उसमें रहने वाले लोगों की आस्था से जोड़ना?
சிலர் தர்மமும் அரசியலமைப்பும் இரண்டும் வேறுபட்டவை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவை அப்படி இல்லை. தர்மம் என்பது நீதியையும் மற்றும் அரசியலமைப்பு என்பது சட்டத்தையும் குறிக்கிறது. இரண்டும் ஒரே திசையில் பயணித்து நன்மையை தரக்கூடியவையே என்று ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார்.
Dharma and constitution are two different worlds, but they're not. Dharma is the moral compass. Constitution is a legal compass. These two are complementary and both aim towards the same direction, a, a just, peaceful and compassionate society.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற நமது கனவை அடைய ஏஐ தொழில்நுட்பம் உதவும் என இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் நேற்று பிரம்மாண்டமாக நடைபெற்ற பகவத்கீதை பாராயண நிகழ்ச்சி சனாதன் சன்ஸ்கிருதி சன்சத் என்ற அமைப்பு நடத்திய இந்நிகழ்ச்சியில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்பு. உலக அரசியலில் பிரதமர் மோடி மிகவும் முக்கியமான மற்றும் அதிக செல்வாக்கு மிக்க தலைவர் என்று அமெரிக்காவை சேர்ந்த பிரபல பாடகி மேரி மில்பென் தெரிவித்துள்ளார்.
You know, from the perspective of uh, Prime Minister Modi and President Putin, it was a great meeting uh, from their perspective. Uh, this is certainly a deep alliance uh, between uh, India and Russia, similar in the context of the deep roots and alliance that the United States shares with India. And so, uh, you know.
இந்தியா கூட்டணி ஆபத்தான நிலையில் உள்ளது, மேலும் ஐசியூவுக்கு மாற்றப்படக்கூடிய அபாயத்தில் உள்ளது என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான வார்னர் பிரதர்ஸை வாங்கும் நெட்ஃபிளிக்ஸின் முடிவு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் என்று அமெரிக்க அதிபர் Trump எச்சரிக்கை விடுத்துள்ளார்.